ஆண்டவர் நம்ம மேல வைத்த அன்பு, அவருடைய பாசம், அதை சொல்லி தீராது, அதை அளந்து முடியாது. ஹல்லேலூயா. எத்தனையோ முறை நாம் வழி விலகணும். 15 லூக்கா 15 சொல்லப்பட்டிருக்கிறது, காணாமற் போன ஆட்டை கண்டுபிடிக்கும் அளவும் தேடி திரியானோ என்று 4 சொல்லப்பட்டிருக்கிறது. கண்டுபிடிக்கும் அளவு. ரெண்டு விதமான தேடல் இருக்கு. ஒருத்தங்க தேடி, ஒரு பெருங்கூட்டம் சொல்லுவாங்க, தேடி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? தேடணும், என்ன செய்யல, காணல. ஆனா ஆண்டவர் தேடுனா கண்டிப்பா கிடைக்கும். இதுதான் ஆண்டவருடைய விசேஷம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த மாலை வேளையில சொல்லுவீங்க, நான் தேடி கண்டடையவில்லை, கர்த்தரால் தேடி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறேன். கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஈசாயின் குமாரர்களில் ஒருவனை தெரிந்தெடுக்க ஈசாயின் வீட்டுக்கு யார் போறா? சாமுவேலும் போறாரு, கர்த்தரும் போறார். ஆமென். அந்த வீட்டுல யார் இல்ல தெரியுமா? தாவீது இல்லாததும் சாமுவேல் ஆப்ஷன் மாத்துறார். ஆனா ஆண்டவர் மாற்றவே இல்லை. இதுதான் கர்த்தர். ஹல்லேலூயா. ஆமென். என்ன ஒரு ஆண்டவர் பாருங்க. ஆமென். ஆண்டவர் ஒரு ஸ்தானத்துல நம்மளை வச்சு பார்க்கணும்னு நினைக்கிறாருன்னு வைங்களேன், அதுல இன்னொரு பர்சன் அவரால் பார்க்கவே முடியாது. மோசே சொல்லுவார்ல, ஆண்டவரே வேற யாரையாவது. அது வந்து ஆண்டவருக்கு என்ன வந்துச்சா? கோபம் வந்துச்சு. வேற யாரும் இல்லையா? இருக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க, கண்டுபிடிக்கும் அளவு. ஆமென். 100 பேரை தேடி நீங்க போகல, தொலைஞ்சு போன என்ன ஓ 100 பேரை ஆமென் தொலைஞ்சு. ஹல்லேலூயா.